Hi celebrities, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு பொங்கலுக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். வீட்டெல்லாம் சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். அந்த விளாக் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு பொங்கல் விளாக் தான் பார்க்க போறீங்க. என்ன பண்ணுறோம், எங்கே போகிறோன்றது தான் பார்க்க போறீங்க. ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்துட்டு என்னோட சாரீ காமிச்சல அவுட்ஃபிட் வந்து இதுதான். நான் ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
ஓகே, நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். டைம் ஆயிடுச்சு, அதான் லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்காங்க. சொல்லு, ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். ஹாப்பி பொங்கல். பாப்பா வந்துட்டு கூப்பிட போனோம். அவ கீழே எங்கள் பாட்டி கூட தான் இருக்கா. இன்னைக்கு இங்கே எங்கள் ஊரில் வந்துட்டு இது என்னது கேம் மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து விளையாட்டு போட்டிலாம் வைக்கிறாங்களாம். ஸோ அதனால அவளை காலையிலே கிளப்பி அங்கே போயிட்டா. ரெண்டு பேருமே அங்கே போயிட்டாங்க. இப்போ வந்துட்டு நான் அவளை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். இத்தனை நாளாக மோடமாக இருந்துச்சு. இன்றைக்கி என்ன ரெண்டு மூணு நாளாக வெயில் அடிக்குது. சரி வாங்க அங்கே போயிட்டு பார்ப்போம். ஓகேவா? நேற்று நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு சேரலை, அதை இன்னைக்கு போய் எப்படியாவது மாற்றிட்டு வந்துடணும். நல்லா தான் இருக்குது, வாங்க.
இந்த இது வண்டியில் கட்டு.
எனக்கு கட்ட தெரியாது, போல கட்டணுமா வண்டியில்.
இது கயிறு.
சரி வாங்க போகலாமா?
கயிறு.
பாப்பா உன் ட்ரெஸ்ஸை காமி, நல்லா இருக்கா? இங்கே பாரு. ம், எங்கே போகிறோம்?
வீட்டுக்கு போகலாம்.
ஏய், வீட்டுக்கு அப்புறம் கோயிலுக்கு போகிறோம். ம் ஓகே கைஸ், நம்ம கிளம்பிட்டோம். போயிட்டு பார்ப்போம். வெயில் அடிக்குது, ஐயோ தலைவலி வந்துடும் எனக்கு. சரி பார்ப்போம். கிளார் அடிக்குதோ மூஞ்சி. கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு பொங்கலுக்கு இதுக்கு முன்னாடிலாம் வரும்போது நாங்கள் மட்டும்தான் இருப்போம். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிஸ் இருக்கு. அதனால வேகமாகவே கும்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். எங்கே வந்தாலும் இவளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிடுறாங்க, விளாண்டுட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டு எங்களுக்கு பிரசாதம் கிடச்சிச்சு. சாமி எடுத்து மாலை அப்புறம் தேங்காய் பழம் உடைச்சது கொடுத்துருக்காங்க. அவ வரும்போது அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோமா, அதான் லேட்டு. சாமி உட்கார சொல்லி எதுக்குன்னு தெரியல, பார்ப்போம். எதுனா வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் வெயில் அடிக்குது, எடுக்க முடியுமா என்னன்னு தெரியலை. ஏன் அங்கிட்டே திரும்பியிருக்க? ம் ஏன் அங்கிட்டே திரும்பியிருக்க? சும்மாவா?
என்ன செய்ய, அங்கிட்டு விளாண்டுட்டு இருக்காளா அவ, ஓடி விளாண்டுட்டு இருக்கா, உளுந்துருவாளா என்னன்னு அவளையே பார்த்துட்டு இருக்கோம். பாப்பா பாக்குறீங்களா? பாருங்க எப்படி இங்க பாரு, இந்த இங்க ஹாப்பி பொங்கல் சொல்லு, ஹாப்பி பொங்கல் சொல்லு. வீட்டுக்கு போறாங்க அவங்க, பாரு தூக்கிட்டாங்க. போ ஆடு ஆளி ஆத்தே, என்னம்மா சேட்டை பண்றா. எதுக்கு பாப்பா அந்த கம்பி மேல ஏறுறா? அவளை பாக்குறீங்களா? பாப்பா பர்விகா, இது கோயிலு, சாமி மேல ஏறி நிக்கிற, அது சாமி மேல நிக்க கூடாது. என்னென்ன சேட்டை பண்றா பாருங்க, பின்னாடியே அலைய வேண்டியதா. அந்த தம்பியை வீட்டுக்கு விட மாட்டேங்க. பாப்பா வயிறு வலிக்க போகுது. பர்விகா இங்க வந்துரு. அந்த தம்பி அழுகுறான், அதை பார்த்துட்டு நிக்கிறா. வா வீட்டுக்கு போலாம். சரி வாங்க போவோம். அந்த தம்பியை விட்டு போயிட்டாங்களா, மேடம் கூட்டு போறாங்க கையப்பிடிச்சு. யாரு பாப்பா அது? ஆ வெயில் அடிக்குதுங்க, ரொம்ப வெயில் அடிக்குது, முடியல. நல்லா சாமி கும்பிட்டாச்சு, நல்லா இருந்தது. இப்போ வந்து அம்மா வண்டி எடுக்க போயிருக்காங்களா, ஸோ அப்படியே நடக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் நடந்துட்டுருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்துட்டு இதான் எங்கள் குலதெய்வம் கோயில். இங்கே வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி நல்ல நாளுக்குன்னா வர்றது, மித்த நாள்லாம் இங்கிட்டு வர்றதே கிடையாது. எங்கே வர்றதுக்கு டைமும் இல்லை. ஸோ அதனால சரி நல்ல நாளுக்காவது வந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வெயிலையும் பார்க்காம மழையும் பார்க்காம வந்துட்டோம். என்ன இன்னும் காணும், மூஞ்சிக்கு நேரம் வெயில் அடிக்குதா, அதனால அங்கிட்டு அப்படி நிற்க முடியல. அந்த வராங்களா வராங்களா?
டான்ஸ் ஆடுறாளா?
நான் எங்க டான்ஸ் ஆடினேன், நடந்துட்டு இருக்கேன்.
நல்லா ஆடுவா. விட்டு போயிடுமையா? பகர் விட்டு போயிடும்.
விட்டு போடுறீங்களா?
ம்.
விட்டுட்டு போறீங்களா? அம்மா வேண்டாமா? அச்சோ அவ எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்கா. ஓகே, நாங்க போற வழியில எதுனா ஜூஸ் எதுனா குடிச்சிட்டு போலாம், பார்ப்போம். வெயில் அடிக்குதா, ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, ஐஸ் கட்டி வேணுமா, என்னெல்லாம் சேட்டை பண்ணிட்டு இருக்கா அவ. கீழே போட்டுறாத, கேமரா ஃபுல்லா மறைச்சுக்கிட்டா.
ஜூஸ் தான். நீங்க கேமராவை மறைச்சிக்கிட்டீங்க.
அவ ஜூஸ் கேக்குதா? ஜூஸ் மாத்திர மேல ஜூஸ் கேக்குதா? கழனி ஜூஸ் கேக்குதா?
ஹலோ கைஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம கோயிலுக்கு போனோம்ல, கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீடியோவே எடுக்கல, வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கல. நான் வந்து இப்போ தான் எடுத்துட்டு இருக்கேன். அப்போதே வந்துட்டோம் நாங்கள் ரெண்டு மணி, ஆமாம் ஒரு ரெண்டு மணிக்கு வந்து ரெண்டரைக்கு வந்திருப்போம். வந்து பாப்பாவை சாப்பாடு ஊட்டிட்டு தூங்க வச்சுட்டு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட சேர்ந்து நானுமே தூங்கிட்டேன். டைம் இப்போ ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. ஆமாம் ஃபைவ் டுவெண்ட்டி ஆகுது. இப்போதான் எந்திரிச்சு ஒன்றும் சாப்பிடல மத்தியானம் கூட. என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே வாங்க. இந்த விளாக் ம் அவள் ட்ரெஸ் போடல, அதனால அவளை காமிக்கலை. ஓகே வாங்க, இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு எனக்கு தெரியும் என்ன சாப்பாடுன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். எல்லார் வீட்லேயும் வைக்கிறது தான், வேற எதுவும் இல்லை. சரி வாங்க போமா, பார்க்கலாமா? அஸ் யூஷுவல் இது பாப்பா சாப்பிட்டது. ஓகே, இதில் வந்துட்டு காலையில் பொங்கல் வச்சது காலி ஆகிவிட்டது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சாதம், இன்னும் யாருமே சாப்பிட்லங்க சாதம். அப்புறம் வந்துட்டு சாம்பார் சாம்பார் நெக்ஸ்ட்டு என்ன கூட்டு, கூட்டு தான் எனக்கு பேர் தெரியலையே. இது இன்னைக்கு ஏதோ ஒரு கிழங்கு அவிப்பாங்கள்ல, அந்த கூட்டு தான் பொரிச்சிருக்கு. இதில் என்னது, சுடுதண்ணி. அவ்வளோதாங்க. ஓகே அவ்வளோதான். எங்கள் வீட்டில் வந்துட்டு இன்னைக்கு அந்த சாப்பாடு பொங்கலுமே இப்படிதான் போயிருக்கு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேவா? நான் நல்லா பண்ணிட்டு இருக்கா. கோயிலில் வந்து மாலை கொடுத்தாங்கல்ல, ஸோ அதை வந்து இங்கே வீட்டு முன்னாடி கட்டி வச்சு எப்படி இருக்கு, ஸ்டிக்கரை வச்சு ஒட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய். நீங்கள் ட்ரெஸ்ஸு போடலைல்ல, ட்ரெஸ்ஸு போடலைன்னா காமிக்கக்கூடாது, எல்லாரும் கண்ணு வச்சிருவாங்க. ஓகேங்க, பாய். சாப்பிட போகிறோம், வயிறு பசிக்குது.